சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் பூவந்தி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த மூன்று நாட்களாக மின்சாரம் இல்லாததால் கடும் சிரமத்திற்கு உள்ளானதாக நோயாளிகள் தெரிவித்துள்ள நிலையில் இரவு நேரத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருள் சூழ்ந்து காணப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ் கண்ணன். வணக்கம் சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் உள்ள பூவந்தி அரசு மேம்ப மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் சிகிச்சை அளித்து வருகிறது. குறிப்பாக அதிக அளவு பிரசவங்கள் நடைபெறும் மருத்துவமனையாகவும் இது திகழ்கிறது. ஆனால் கடந்த மூன்று நாட்களாக வயர் எரிந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மருத்துவமனை முழுவதும் இருட்டில் மூழ்கியுள்ளது. இதனால் உள்நோயாளிகள் இரவு நேரங்களில் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். உடனடியாக மின்சாரத்தை சீர் செய்து நோயாளிகளுக்கு உதவிட வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இது குறித்து நேற்று இரவு அப்பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவன் மின்சாரம் இல்லாததால் மருத்துவமனை நிலையில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பரவிவிட்டார். அந்த காட்சி தற்போது இப்ப பரவி வருகிறது. மேலும் இது குறித்து பூவந்தி உதவி மின் பொறியாளர் கூறும்போது, மருத்துவமனையில் இருந்து புகார் வந்ததை அடுத்து எங்கள் தரப்பில் தேவையான அனைத்தையும் சரி செய்துவிட்டோம். எங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை. மருத்துவமனையில் பூமிக்கடியில் இருந்து செல்லும் மின் கேபிள் சேதமடைந்துள்ளது. அதை சரி செய்வது மருத்துவமனை பொறுப்பு என்றார். இதனை அடுத்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபொழுது இரண்டு கட்டடங்கள் மட்டுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த கேபிள்களை இன்னும் ஓரிரு நாளில் சரி செய்து விடுவோம் எனவும் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.